புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சி மாநில நிர்வாகிகள் பனையூரில் உள்ள அக்கட்சியின் அலுவலகத்தில் தலைவரை புதுச்சேரி வளர்ச்சிக்காக சந்தித்தனர். புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தந்தை மகனுக்குள் ஏற்பட்டு வரும் அரசியல் அதிகார விஷயம் நடந்து கொண்டிருக்கும் தருவாயில் புதுச்சேரி பாமக மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பனையூரில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் சந்தித்தனர். அப்பொழுது புதுச்சேரியில் பாமக வளர்ச்சி குறித்தும் எதிர்வரும் தேர்தலை சந்திப்பது பற்றியும் கலந்து பேசினார். இதில் அனைவரது கருத்தையும் கேட்டுக்கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அதிவிரைவில் புதுச்சேரியில் கட்சியை பலப்படுத்திடவும் தேர்தலை சந்திக்கும் விஷயங்கள் குறித்தும் அனைத்து மாநில நிர்வாகிகள், செயற்குழு நிர்வாகிகள், தொகுதி வாரியான நிர்வாகிகளை அழைத்து புதுச்சேரியில் செயல் வீரர்கள் குழு கூட்டம் நடத்தப்படும் என்றும் அதில் அவரவர்கள் கருத்தை அங்கு தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்தார். மேலும் நிர்வாகிகள் கூறிய கருத்தை ஏற்றுக்கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிவிரைவில் புதுச்சேரியில் பாமக வலுப்படுத்தப்படும் என்றும் நிர்வாகிகள் மத்தியில் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பல பதவிகள் தொண்டர்களுக்கு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதனால் கட்சி தலைவரை சந்தித்த நிர்வாகிகள் மகிழ்ச்சியுடன் திரும்பினார்.